இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
பெயரை மாற்றும் விவகாரத்தில் பதிவு இலாக்காவுக்கு எதிராக ஜி சுவாமி தேவாசிங் வெற்றி. பெயரை மாற்றும் விவகாரத்தில் தேசிய பதிவு இலாக்காவுக்கு எதிராக ஜி சுவாமி தேவாசிங் என்பவர் தொடுத்த வழக்கில் வெற்றி பெற்றுள்ளார். ஜி சுவாமி தேவாசிங் அனலிலக்கி பஜன் சிங் என்ற பெயருக்கு பதிலாக குடும்ப பெயரை குறிக்கும் ஜி சுவாமி தேவாசிங் அனலிலக்கி கைரோன் பெயரை இணைக்கும்படி அவர் தேசிய பதிவு இலாக்காவில் பதிவு செய்தார். ஆவணங்கள் போதவில்லை என்று கூறி அவரின் விண்ணப்பத்தை தேசிய பதிவிலாக்கா நிராகரித்தது. இதனால் அவர் வழக்கு தொடுத்தார். தற்போது ஜெர்மனியில் பணிபுரியும் அவர் இன்று இணையம் வாயிலாக நடைபெற்ற வழக்கு விசாரணையில் கலந்து கொண்டார். இவரின் விண்ணப்பத்தை தேசிய பதிவிலாக்கா நிராகரித்தது நியாயமில்லை. கீஸ்வாமி தேவாசிங் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என நீதிமன்றம் அறிவித்தது. இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் பத்துமலை வளாகத்தில் யோகா தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் 10வது அனைத்துலக யோகா தினம் இன்று காலை பத்துமலை வளாகத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. சுய மற்றும் சமூகத்திற்கான யோகா எனும் கருப்பொருளை மையமாக கொண்டு இவ்வாண்டு அனைத்துலக யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. 10வது அனைத்துலக யோகா தின நிகழ்ச்சிக்கு மலேசியா, புருனை, சிங்கப்பூர் நாடுகளின் ஐக்கிய நாட்டு மேம்பாட்டு திட்டத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி திரு நீலாய் பனர்ஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சுமார் 1200 பங்கேற்பாளர்கள் இந்த யோகா தினத்தில் கலந்து சிறப்பித்தனர். மேலும் மலேசிய அரசாங்கத்தின் மூத்த அதிகாரிகள், இந்திய சமூக சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், கலாச்சார, யோகா மற்றும் சமூக அமைப்புகளின் தலைவர்கள், மலேசியாவில் உள்ள பள்ளிகள், பொதுமக்கள் மற்றும் புலம்பெயர்ந்த இந்தியர்கள் உட்பட அனைவரும் பங்கேற்றனர். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு வாழ்த்துச் செய்தியை வழங்கியுள்ளதாக மலேசியாவுக்கான இந்திய தூதர் திரு BN Reddy தெரிவித்தார். மனித கடத்தலில் தொடர்புடைய 113 சந்தேக நபர்கள் கூண்டோடு கைது. ஓப்ஸ் மெகா பின்தாஸ் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் நடத்தப்பட்ட 33 சோதனைகளில் மனித கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 113 உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டினரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது 25 ஆண்கள், 26 பெண்கள் மற்றும் 22 சிறார்கள் மீட்கப்பட்டதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறையின் உளவுத்துறை நடவடிக்கை துணை இயக்குனர் DCP ஃபட்சில் மாசில் இங்கு நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்டவர்கள் மலேசியா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, வங்களாதேசம், கம்போடியா, மியான்மர் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என அவர் குறிப்பிட்டார். பாலியல் மற்றும் கட்டாய உழைப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் 38 மற்றும் 44 வயதுக்கு உட்பட்ட ஒரு பெண் மற்றும் 2 ஆண்களை உள்ளடக்கிய 3 மாற்றுத்திறனாளிகளையும் போலீசார் மீட்டனர். மனித கடத்தல் நடவடிக்கைகளை போலீசார் கடுமையாக கருதுவதாகவும் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் அல்லது குற்ற கும்பல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். பொதுமக்களின் ஒத்துழைப்பை காவல்துறை பெரிதும் வரவேற்கிறது. மனித கடத்தல் நடவடிக்கைகள் பற்றி அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க பொதுமக்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள் என்று அவர் கூறினார். தமிழில் நடிக்க சென்னை வரும் ஸ்ரீதேவி மகள் ஜான்வி. நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் தமிழிலும் தெலுங்கிலும் கவனம் செலுத்த விரும்புகிறாராம். இதனையடுத்து சென்னையிலோ ஹைதராபாத்திலோ தொடர்ந்து 6 மாதம் தங்கி இருந்து வாய்ப்புகளை தேடுவதுதான் சரிப்பட்டு வரும் என பலரும் ஜான்விக்கு அறிவுரை கூறியதாக தெரிகிறது. எனவே சென்னையில் வசிக்கும் தனது சித்தி லதாவின் வீட்டில் தங்கியிருந்து தமிழ் படங்களில் நடிக்க ஜான்வி முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அநேகமாக விஜயின் படத்திலும் சிவகார்த்திகேயனின் அடுத்த படத்திலும் ஜான்வியை ஒப்பந்தம் செய்ய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியின் கார் மீது செருப்பு வீச்சு, வாரணாசி பேரணியில் பரபரப்பு, பின்னணியில் யார்? இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு முதல் முறையாக சொந்த தொகுதியான வாரணாசிக்கு பிரதமர் மோடி சென்ற நிலையில் அவரது கார் மீது செருப்பு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக மோடி நேற்று வாரணாசி சென்றார். விவசாயிகளின் வங்கி கணக்கில் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை விடுவித்தார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். இந்த வேளையில் பிரதமர் மோடி காரில் வாரணாசியில் ஊர்வலமாக சென்றார். காரின் முன் இருக்கையில் பிரதமர் மோடி அமர்ந்திருந்த நிலையில் சாலையின் இருபுறமும் பாஜகவினர் நின்று அவரை வரவேற்றனர். இந்த வேளையில் திடீரென்று பிரதமர் மோடி சென்ற கார் மீது செருப்பு வீசப்பட்டது. கூட்டத்தில் இருந்து பறந்து வந்த செருப்பு பிரதமர் மோடி பயணித்த காரின் முன்புறத்தில் விழுந்தது. இதனையடுத்து பாதுகாவலர் அந்த செருப்பை காரில் இருந்து எடுத்து அப்புறப்படுத்தினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரதமர் மோடியின் கார் மீது செருப்பு வீசியது யார், பின்னணி என்ன என்பது உடனடியாக தெரியவில்லை. இது பற்றி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
குகைக்குள் சிக்கிக்கொண்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பத்திரமாக மீட்பு. நேற்று சாம்போதோங் குகைக்குள் சிக்கிக்கொண்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை பேரா மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை JPPM வெற்றிகரமாக மீட்டது. இச்சம்பவம் குறித்து அக்குகைக்குள் சிக்கிய ஒருவரிடம் இருந்து தனது தரப்பு பிற்பகல் 2:26 மணிக்கு புகார் பெற்றதாக பேரா JPPM செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் சபரோட்சி நூர் அஹ்மத் கூறினார். சீன ஆணும் தென்கொரியா பெண்ணும் குகைக்குள் பத்திரமாக இருந்ததாகவும் குகையின் பிரதான நுழைவாயில் மூடப்பட்டதால் அவர்கள் சிக்கிக்கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். சுமார் 30 நிமிடங்களில் மீட்பு நடவடிக்கை நிறைவடைந்தது. குகை கதவு பாதுகாப்பு காவலர்களால் மீண்டும் திறக்கப்பட்டது என்று அவர் கூறினார். 5 வயது சிறுமியை கொலை செய்ததாக மாது மீது குற்றச்சாட்டு. இங்குள்ள தாமான் மால்கோப்பில் உள்ள வீடு ஒன்றில் 5 வயது சிறுமியை கொலை செய்ததாக குடும்ப மாது ஒருவர் மீது இங்குள்ள மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் எஸ் புனிதா முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குற்றச்சாட்டை புரிந்து கொண்டதற்கு அடையாளமாக ஒன் ஃபத்திமா சஹரா ஒன் அப்துல்லா வயது 27 என்ற அம்மாது தலையை அசைத்தார். கொலை வழக்கு உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்பதால் அவரிடம் எந்த வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த ஜூன் 5 முதல் 10 வரை இமான் அடேலியா யூசுலா என்ற அந்த சிறுமியின் மரணத்திற்கு காரணமாக இருந்ததாக அந்த இல்லத்தரசி மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கட்டாய மரண தண்டனை அல்லது 30 ஆண்டுகள் முதல் 40 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் குறைந்தது 12 பிரம்படி வழங்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பெண்ணின் காருக்கு தீ வைத்த குணசேகரனுக்கு 6 ஆண்டு சிறை. பெண்ணின் காருக்கு வேண்டுமென்றே தீ வைத்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேலையில்லாத ஆடவனுக்கு இன்று கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றம் 6 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. கடந்த ஏப்ரல் 11ஆம் திகதி செராஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் 37 வயதுடைய மஞ்சித் பால் கார் என்பவரின் டொயோட்டா வியோஸ் காருக்கு தீ வைத்த சம்பவத்தை குணசேகரன் ஒப்புக்கொண்டார். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பெரும் சேதம் ஏற்படும் அளவுக்கு குற்றத்தை புரிந்ததால் குணசேகரனுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும் என அரசு தரப்பு நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைத்தது. தனக்கு வேலையில்லை என்றும் நோய்வாய்ப்பட்ட தாயாரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் குறைந்தபட்ச தண்டனையை விதிக்கும்படி குணசேகரன் கோரிக்கையை முன்வைத்தார். இருதரப்பு வாதங்களுக்கு பின்னர் செக்ஷன் நீதிமன்றம் குணசேகரனுக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
விஷ சாராய வழக்கில் 3 பேருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல். மரண எண்ணிக்கை 45ஆக உயர்வு. கள்ளக்குறிஞ்சி விஷ சாராய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக விளங்கும் மாதேஸ் சென்னையில் கைது செய்யப்பட்டுள்ளார். விஷ சாராய வழக்கில் கைதான 3 பேருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய வியாபாரி கோவிந்தராஜ், சகோதரர் தாமோதரன், கோவிந்தராஜ் மனைவி விஜயா ஆகிய 3 பேரையும் 14 நாட்கள் காவலில் வைக்க கள்ளக்குறிஞ்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிஞ்சியில் விஷ சாராயம் குடித்தவர்களில் 45 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர் என அரசு மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதனிடையே கள்ளக்குறிஞ்சிக்கு நேரில் சென்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விஷ சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் அப்பகுதியில் உள்ள இறந்தவர்களின் 27 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் தலா ரூபாய் 10 லட்சத்துக்கான காசோலையை வழங்கினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.